ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவு எதற்காக போடுறேன்னா, இந்த பாஸ்போர்ட் பற்றின ஒரு நியூஸ் தான். லாஸ்ட் மந்த் ஆகஸ்ட் 30, 31, செப்டம்பர் 1 இந்த 3 நாள் மெயின்டெனன்ஸ் போட்டிருந்தாங்க. மெயின்டெனன்ஸ் போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வர் ஒழுங்காக வேலையே செய்யலை. ஸோ நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க, அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க, வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியறதுக்காக தான் இந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு புரியல. இப்போ பாஸ்போர்ட் சர்வர் வந்து மெயின்டெனன்ஸ் போட்டிருக்காங்க. நாளைக்கு காலையில் ரிகவரி ஆகும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் நம்ப வேண்டாம், 6 மணிக்கு ரெடியாக சொல்லி போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு 10 மணி அந்த டைமில் தான் ஆகலாம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது பாஸ்போர்ட் ஒர்க் பண்ணணும்னா இதனால 10 மணிக்கு மேலே பார்த்துக்கோங்க. நம்ம சென்டருக்கு வந்து யாருக்காவது அப்ளிகேஷன் போடணும்னா நீங்கள் வந்து ஈவினிங் 5 மணிக்கு மேலே வந்துக்கோங்க. ஏன்னா முன்ன பின்ன இருக்கலாம், அதுக்காக தான் வந்து அலைய வேண்டாம். நீங்கள் எதுவும் ஒர்க்குக்கு போயிட்டு வருவீங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் தகவல் தெரியும்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுவும் டவுட்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட WhatsApp நம்பர் கொடுப்பேன், அதை பார்த்து டவுட் கேட்டுக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது நான் உங்களை thank you.